முதல்ல விழா எப்படி ஆரம்பித்தது? அது ஒரு காமெடியோடு ஆரம்பித்தது. பார்க்கணுமில்ல நீங்கள். விழா ஆரம்பிக்கும்போது க ஒரு stalin அப்படி காரில் வர்றார். காரில் வரும்போது ஜெயலலிதா அவர்கள்லாம் காரில் வரும் காரில் வரும்போது இந்த ஓபிஎஸ் எல்லாம் பின்னாடியே ஓடி வருவாங்க. அதை கிண்டல் அடித்தது இந்த கூட்டம். இவர் உங்கள் அப்பா அவங்க கிண்டல் அடித்தாங்க, என்னையா மந்திரி எல்லாம் பின்னாடி ஓடி வரான், காருக்கு பின்னாடி இப்படி ஓடி வரான் அப்படின்னு உங்கள் அப்பாவும் கிண்டல் அடித்தார், ஸ்டாலினும் கிண்டல் அடித்தார். இப்போ எப்படி என்ன கதைன்னா, இவர் மந்திரி காருக்கு முன்னாடியே ஓடுறார். stalin அதை பார்த்து ரசிக்கிறார். சேகர் பாபு எப்படி காருக்கு முன்னாடி ஓடுறாருன்னு இந்த வீடியோ பாருங்கள். கேவலம்னா கேவலம். அதாவது மந்திரி ஓடுறது மந்திரிக்கு கேவலம். ஆனால் இப்படி ஓடுற மந்திரியை முன்னாடி ஓட விட்டு ரசிச்சுக்கிட்டு பின்னாடி காரில் வருது, அதை விட மகா கேவலம். அந்த கேவலத்தை stalin பண்ணியிருக்கார், ரசித்து கொண்டு போகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தொண்ணு இவங்க ஆளுங்கள்லாம் இருந்து கொடியை காமிச்சு கையை காமிக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே இந்த பக்கம் பார்த்து கும்பிடுவாங்க, யார் தொண்டர்களை பார்த்து கும்பிடுவாங்க. எம்ஜிஆர்லாம் அந்த விண்டோவை இறக்கி விட்டு கும்பிட்டுட்டு போவார். ஏன்னா தொண்டர்கள் நம்மளை பார்க்குறாங்க, நமக்கு கையை அசைக்கிறாங்க, அவங்களுக்கு திருப்பி அசைக்கிறது தானே மரபு, அதுதானே மரியாதை. ஆனால் stalin பாருங்கள், சிலை மாதிரி அப்படியே நின்றுக்கிட்டு இப்படி கும்பிட்டுக்கிட்டே சேகர் பாபுவை பார்த்துட்டு போகிறாரு. ரெண்டு பக்கம் இருக்கிற ஆட்களை பார்க்கவில்லை. காரணம், அவர்கள் உண்மையான தொண்டர்கள் இல்லை. எல்லாம் ஐநூறுரூவா வாங்கி பிரியாணி வாங்கி குவார்ட்டர் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் stalin தொண்டர்களே இல்லை அவங்க அப்படிங்கிறதுனால அவங்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. தலைக்கணமா? இல்லை இல்லை, தொண்டர்களே இல்லை. எல்லாம் இந்த சென்னை மாவட்ட செயலாளர் இவங்க ரெண்டு மூணு பேரும் கூட்டிகிட்டு வந்த கூட்டம், காசுக்காக கூடிய கூட்டம். சைடில் நின்றுக்கிட்டு பக்கவாட்டில் நின்றுக்கிட்டு இதாட்டுறாங்க. அவர்களை கண்டுகொள்ளாமல் stalin சேகர் பாபுடைய காமெடியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே போகிறாரு. சிலை மாதிரி இருக்கார், பொம்மை மாதிரி உட்காந்துருக்காரு. நம்ம பொம்மை முதல்வர்னு சொன்னது சரியாக தான் இருக்குது. பொம்மை மாதிரி காரில் உட்காந்து போகிறாரு. நான் போய் சொல்கிறேன்னா நீ வீடியோவிலே பாருங்கள் எப்படி உட்காந்து போகிறாரு அப்படின்னு. அடுத்து இந்த விழாவுக்கு மோடி, பிரதமர் மோடி செய்தி அனுப்பியிருக்கார். அது என்ன செய்தின்னு பார்க்கலாம். மோடி என்ன வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா, வாழ்த்து செய்தி, கருணாநிதி நமது இந்திய நாட்டின் வரலாற்றில் பல முத்திரைகளை பதித்தவருங்கிறார். என்ன முத்திரை? ஏன்னா அவருக்கு தெரியாது. மோடி இங்கே குஜராத்துக்காரு, அவர் அங்கே இருக்கார். கருணாநிதி என்ன முத்திரை பதிச்சாருன்னு அவருக்கு தெரிஞ்சு பேசுகிறாரா இல்லை தெரியாமல் பேசுகிறாரா?
என்னமோ சிலேடையாக பேசுகிறாரான்னு கூட தெரியல. ஏன்னா கருணாநிதி என்ன முத்திரை பதிச்சாருன்னு நமக்கு தெரியும். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் கள்ள ஓட்டு அப்படிங்கிற முத்திரையை பதித்தவர் கருணாநிதிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். மோடி அதை சொல்கிறாரா தெரியலை. அதுக்கடுத்தது வன்முறையை அரசியலிலே கொண்டு வந்தவர், முதன் முதலில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தவர் கருணாநிதி. அந்த முத்திரையை அவர் பதிச்சார். மோடி அந்த முத்திரையை சொல்கிறாரா என்பது தெரியவில்லை. அடுத்தது ஊழல், லஞ்சம். இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் அறிஞர் அண்ணா இருக்கிற வரை தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தது. அதுக்கு முன்னாடி காமராஜர் கக்கவங்கள்லாம் இருந்தாங்க. காங்கிரஸில் லஞ்சம் ஊழல் இல்லை. அண்ணாதுரை வந்தவரை இல்லை. இவர் என்றைக்கு முதல்வரானாரோ அன்றையிலிருந்து லஞ்சமும் ஊழலும் நாட்டிலே தலைவிரித்தாடியது. அதிலே முத்திரை பதித்தவர் கருணாநிதி. அதைத்தான் மோடி சொல்கிறாராங்கிறது புரியலை. கொலை, கொள்ளை இதிலெல்லாம் மிகப்பெரிய முத்திரைகளை பதித்தவர். பேசுனா மணிக்கணக்கில் பேசிட்டு போகலாம், கொலைகளை பற்றியும் கொள்ளையை பற்றியும். அதில் முத்திரை பதிச்சிருக்காரா கருணாநிதி? அந்த முத்திரையைத்தான் அவர் சொல்கிறாரா அப்படிங்கிறதும் புரியலை. வாரிசு அரசியலிலும் ஒரு முத்திரை பதிச்சிருக்காரு. தான் இவர் பையன், பேரன், முப்பேரன் அது வரை வந்துருச்சு இப்போ. அப்போ இந்த மாதிரி வாரிசு அரசியலில் இந்த அளவுக்கு இந்தியாவிலேயே முத்திரை பதித்தவர்கள் யாரும் இல்லை. அந்த முத்திரையை சொல்கிறாரா மோடி அப்படிங்கிறது மோடி தான் பதில் சொல்லணும். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியத்து இந்திய பணத்தில் வந்துக்கிட்டு அரசாங்கம் மக்கள் வரி பணத்தை ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியை கொள்ளையடித்து இந்தியாவிலேயே மிக அதிகமாக கொள்ளையடித்தவர்கள் என்ற முத்திரையை பதித்தவர் கருணாநிதி. அதை சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியலை. சர்க்காரியா கமிஷனே விசாரிச்சுட்டு விஞ்ஞானபூர்வமாக கொள்ளையடிப்பதில் வல்லவர்னு ஒரு முத்திரை குத்துனாங்களே, அந்த முத்திரையை பற்றி பேசுகிறாரா மோடி அப்படிங்கிறது எனக்கு புரியலை. நம்ம மோடியை பற்றி எப்படின்னா, மோடியை பற்றி அவர் அவர் ஊழல் ஊழல் பண்ண மாட்டார், சம்பாதிக்க மாட்டாருங்கிறது ஒன்று தான் எங்கள் நாங்கள் அவர்கிட்ட பார்த்த நல்ல குணம். ஆனால் பதவிக்காகவும் ஆட்சியில் இருப்பதற்காகவும் மோடி என்ன வேண்டுமானாலும் செய்வார். இதுதான் சரித்திரம். நல்லா யோசிச்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் பி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார், பிரதம மந்திரியா. இங்கே வந்து ஜெயலலிதா நான் முப்பத்தொம்போது சீட்டுக்கு முப்பத்தேழு சீட்டு ஜெயித்தாங்க. எண்ணிக்கையை பார்த்தாரு மோடி, வீட்டுக்கே போனார். ஒரு பிரதமர் முதலமைச்சர் வீட்டுக்கே போகக்கூடாது, அதுதான் புரோட்டோகால். முப்பத்தி ஏழு எண்ணிக்கையை பார்த்தவுடன் ஒரு முதலமைச்சரின் வீட்டுக்கு தான் ஒரு பிரதமராக இருந்தும் வீட்டுக்கு வீடு தேடி சென்றவர் மோடி. காரணம், பதவியை காத்துக்கொள்வதற்காக அவர் அரசியலிலே என்ன வேண்டுமானாலும் செய்வார் அப்படிங்கிறது அப்பவே தெரிஞ்சது. அதே ஜெயலலிதா உடல்நிலை சரியில்லாமல் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் அப்போ படுத்த படுக்கையாக இருக்கும் போதும் இவர் இனி உயிர் பிழைக்க மாட்டார் என்று தெரிந்தவுடன் அந்த பக்கமே தலை வைத்து படுக்காதவர் மோடி. அன்றைக்கே அவருடைய சந்தர்ப்பவாத அரசியல் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கடுத்தது கருணாநிதி உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போது வீடு தேடி போனார். ஏன்னா ஜெயலலிதா செத்துட்டாங்க, இனி கருணாநிதி stalin இவங்க அரசியல் தான் அங்கே எடுபடும், இவங்களுக்கு தான் எம்பி ஜெயிக்கும்னு சொல்லி கோபாலபுரம் வீட்டுக்கு போய் அவரை டெல்லிக்கு என் கூட அனுப்பி வையுங்கள், நான் அவரை கவனித்துக் கொள்கிறேன்னு சொல்லி சுயநலமாக திமுகவுடன் பி பி டீம் இது பிஜேபிங்கிறத நிரூபித்தவர் அவர். மோடி என்ன வேண்டுமானாலும் செய்வார் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? நாற்பது சீட்டு, நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டாங்க. இவங்க தயவு வேணுமே. அங்கே வந்துக்கிட்டு மெஜாரிட்டி இல்லை, இரநூத்தி நாற்பது தான், இரநூத்தி கூட்டணி எல்லாம் இல்லாமல் இரநூத்தி நாற்பது தான் ஜெயிச்சிருக்காங்க bjp. இன்னும் முப்பது சீட்டு வேணும். ஆக எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு தான் stalin ஐ தன் கைக்குள் போட்டு போட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டு திமுகவின் bjp bjp திமுகவின் பி டீம் என்பதை நிரூபித்திருக்கிறார் மோடி. அவர் சொன்ன வாழ்த்து செய்தியில் எதுவுமே உண்மை கிடையாது. எதில் முத்திரை பதிச்சார் கருணாநிதி? மோடிக்கு என்ன தெரியும் கருணாநிதியை பற்றி? எழும்ப என்பது கட்சி ஆரம்பித்ததே எப்போ? நீங்கள் கட்சி ஆரம்பித்தது எண்பத்தொம்போதில். கருணாநிதியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் இருந்தவனுக்கு தான் தெரியும் கருணாநிதியை பற்றி. நாற்பது சீட்டு இருக்குங்கிறதுக்காக அவங்களுக்கு பாராட்டு மழை பொழிஞ்சு அவர் பெரிய முத்திரை பதித்தவர்னு மோடி சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதனால் மோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு இனிமேல் எதிரியாகிவிட்டார். திமுகவை வெறுப்பவர்கள் அத்தனை பேரும் மோடியை இனி வெறுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இயக்கத்தின் வந்து முடிவு.